அடுத்து என்னுடைய அனுபவத்தை நான் சொல்கிறேன் சார். முத முத நான் யூஸ் பண்ணது நீம் சோப்பு தான். என்னுடைய பிரச்சனை என்ன அப்படின்னா, என்னுடைய முதுகு பேக் சைடு ஃபுல்லாகவே தொடை பகுதி எல்லா இடத்துலையுமே பிம்பிள் வந்து டாட் டாட்டாக, அதாவது இதனுடைய பிரச்சனை என்ன அப்படின்னா, நான் சின்ன வயசாக இருக்கும்போது டேண்ட்ரஃப் இருந்து அதில் ஃபங்கஸ் கொட்டும் பார்த்தீங்களா, அதில் வந்து வர்ற அந்த வியாதி சார் இது. அது வந்து எவ்வளோ சோப்பு என்ன மெடிசன் நிறைய நான் எடுத்திருக்கேன், எதுக்குமே அது போகலை. நம்ம நீம் சோப்பு போட்டு பக்காவாக மெல்ல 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 கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கலர் மாறிக்கொண்டே வருது சார். நான் இப்போவும் அதை தான் சார் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். வேறு எந்த ப்ராடக்ட்டுமே நான் யூஸ் பண்ணலை. நம்ம ப்ராடக்ட் வந்ததுலேருந்து ஒரு வருஷமாக இந்த ப்ராடக்ட் தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கு காலில் வந்து அவங்க வந்து மாடு கறக்கிறதுனால அந்த சாணி எப்படினாலும் படதான் சார் செய்யும், யூரின் எல்லாமே படதான் செய்யும். அதில் ஒரு ஃபங்கஸ் மாதிரி காலில் வந்துருச்சு. நாங்கள் நிறைய ஸ்கின் டாக்டரை நான் காமிச்சு கூட்டிகிட்டு போயிட்டு வந்திருக்கேன், எதுக்குமே சரியாகலை. நம்ம மீட்டிங் வந்ததுக்கப்புறம் அந்த சார் சொன்னதுக்கப்புறம் சோப்பு இல்லை, இது வந்து ஒரு மருந்து, நீங்கள் தடவிட்டு உடனே குளிக்காதீங்க, அந்த இடத்துல நல்லா தடவிட்டு கொஞ்ச நேரம் வச்சிருந்துச்சு, ஒரு 20 நிமிஷம் கழித்து குளிச்சு பாருங்கள், நல்லா ரிசல்ட்டு தெரியும்னு சொன்னதுக்கப்புறம் இப்போ நாங்கள் அந்த மாதிரி மெத்தடை நாங்கள் யூஸ் பண்ணி இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, அவங்களுக்கு கொஞ்சம் அரிப்பு குறைஞ்சிருக்கு, நல்லா இருக்காங்க. பல்பொடி நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் சார். எனக்கு ரத்த கசிவு இருந்துச்சு, பல்லில் கேப் இருந்துச்சு, இப்போ அதெல்லாம் இல்லை. இச்சிங் இருந்துச்சு ஒரு மாதிரி, அரிப்புத்தன்மைலாம் இல்லை, இப்போ ரத்தம் வரும், துர்நாற்றம் இல்லை, ரொம்ப அருமையாக இருக்குது sir. Tooth powder butter gold அதுக்கு மேலே நல்லா இருக்குது சார். ஷாம்பு பார் யூஸ் பண்ணியிருக்கேன் சார் நான். ஏன்னா நான் இங்கே ஹேர் கட் பண்ணும்போது ட்ரையர் போடும்போது அடுத்தவங்களுக்கு இருக்கிற பெயின் இது இதெல்லாம் எனக்கு பறந்து என் முடியில வந்துருச்சு. அடுத்த நாளே நான் கொண்டு போய் நான் போட்டேன் ஷாம்பு பாரு. போட்டப்போ எனக்கு நல்ல ரிசல்ட்டு கிடச்சிருந்துச்சு. பெயினெல்லாம் எதுவுமே இல்லை, உடனே போயிடுச்சு எனக்கு. நான் ஆயில் மட்டும்தான் சார் இன்னும் ட்ரை பண்ணலை, இப்போ ஆர்டர் போட்டிருக்கேன். கண்டிப்பான முறையில் நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன் சார். நீங்கள் வந்து அதுக்கு ஆயிலுக்கு உண்டான அந்த ஹெர்ப்ஸை பற்றியும் ஒரு சின்ன ஒரு விளக்கம் கொடுங்க சார். எனக்கு ரொம்ப கொண்டு போகிறதுக்கு, பிஸ்னஸை கொண்டு போகிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். என்னுடைய பிஸ்னஸ் கொஞ்சம் நல்லா இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணுங்கிற ஆசை வெறி எல்லாமே இருக்குது சார் எனக்கு. அவங்க மக்கள் கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறேன். நம்ம கொடுக்குற தரத்தில் எந்த விதத்துலையும் நம்ம குறைஞ்சதும் இல்லை, அதை நம்ம கண்டிப்பாக காட்டுவோம். இன்னொருத்தவங்களுக்கு அந்த முடிக்கு மட்டும்தான் சார் நான் இன்னும் போடலை, மற்றபடி நான் எல்லாமே யூஸ் பண்ணியிருக்கேன் சார். ரொம்ப அருமையாக இருக்குது சார் ப்ராடக்ட்.